Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ராதிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மஷ்ரூமை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு கிரேவி ஒன்று பண்ண போகிறோம். ஸோ மஷ்ரூம் லவர்ஸுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணியும் பாருங்கள். ரெசிபிக்கு என்னெல்லாம் தேவையோ ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ஸோ ஒரு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸாக இருந்தால் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு வெங்காயம் சேர்ந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா பாதி மட்டும் எடுத்துக்கோங்க, போதும். ஸோ வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். அப்புறம் மஷ்ரூம், ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் ஃபுல்லாக எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க. உங்கள் மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் கூட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து அதில் பாதி மட்டும் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு மஷ்ரூம் எடுத்திங்கன்னா அதை 3ஆக கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது வதங்க வதங்க சுருங்கும், அப்புறம் ரொம்ப வந்து ரெடியூஸ் ஆயிரும். கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணிங்கன்னா சுருங்க சுருங்க உங்களுக்கு ஒரு சைஸில் கிடைக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்காக ஸோ இப்போது இதுவும் ரெடி, இதுவும் ரெடி. வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா கேஸ்டையன் கடாய் வச்சுருக்கேன். இதுவும் ஒரு கேஸ்டையான் கடாய் தாங்க, லிட்டோடு இருக்கக்கூடியது. நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. சாம்பார், அதுக்கப்புறம் ஒரு சில காரக்குழம்பெல்லாம் வைக்கும்போது காமிச்சிருப்பேன் நான். ஸோ அப்பப்போ எடுப்பேன் நான். இப்போ கொஞ்ச நாளாக எடுக்கிறது கிடையாது. ஸோ இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு நான் இதை எடுத்திருக்கேன். இதில் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறோம் நம்ம. நான் வந்து ஒரு ஃப்ரை ஆயில் வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கிறேன் நான். ஜஸ்ட்டு ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேங்க. ஸோ அதை கொஞ்சம் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம தாளிப்பேட்டை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேலீஃபு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, சீரகம், ஒரு பிஞ்ச் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக பண்ணிடலாம் அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, சூப்பராக இருக்கும். ஐட்டம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாயும் சேர்த்துருங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. நம்ம எதுவுமே அரைக்க போகிறது இல்லைங்க, எல்லாமே இந்த மாதிரி சாப் பண்ணி தான் சேர்க்க போகிறோம்.
ஸோ நல்லா வந்து பச்சை வாசம் போக நம்ம வதக்கிக்கிறோம். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கிறோம். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. ஸோ ரெசிபிக்கான உப்பை இதில் சேர்க்குறோம். நான் எப்போவுமே வெங்காயத்து கூடயே சேர்த்துருவேன். எப்பயாச்சும் தான் வந்து நமக்கு தேவைப்பட்டால் பின்னாடி சேர்க்கறதுக்கு வரும். ஏன்னா எனக்கு வெங்காயத்தில் சேர்க்கும்போது சரியாக இருக்கும், பத்தாமல் போனது கிடையாது. எப்பயாச்சும் தான் தேவைப்படும், எக்ஸ்ட்ராவாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்த்ததுமே வெங்காயம் டக்குன்னு வதங்கிரும். நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோங்க. ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப தேவைப்படாது. வெஜ்ஜுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். நான்வெஜ்ஜுக்கு தான் கொஞ்சம் தூக்கலாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு வாசம் போகட்டும், தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ லிட்டு போட்டு மூடிடலாம். ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடணும். அப்படியே உங்களுக்கு ஸ்மாஷியாக ஆயிடணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஸ்மாஷியாக வதங்கிடும். பார்த்தீங்கன்னா அங்கே தக்காளி வதங்கிட்டுருக்கு. இதுக்கு மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய் தனியாத்தூள். நான் காரத்துக்கு ஏற்ப பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் தனியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி மசாலா பொடி. இது ஸ்டோர் பாட்டுங்க, வாங்கிட்டு வந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆச்சி பிராண்டில் சிக்கன் கறி மசாலா பொடி ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தேன். இதை ரெசிபியில் ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூனுக்கு நான் வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது சேர்க்கறதுனால நம்ம வந்து கரம் மசாலா தூள், சீரகத்தூள் எல்லாம் சேர்க்க போகிறதில்ல. வெறும் இந்த 3 ஐட்டம் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நமக்கு தக்காளி வதங்கிடுச்சு. ஸோ உங்கள்கிட்ட அந்த மசாலா பொடியை காமிச்சு அடுத்த நிமிஷம் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நான் 2 வாட்டி திறந்து கலந்துட்டேன். ஸோ சூப்பராக வந்து நமக்கு பாருங்கள் அப்படியே பஞ்சு மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பொடி, மஷ்ரூமை சேர்த்து வதக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேணாம், உங்களுக்கு அழகாக வந்து ஸ்மாஷியாக வந்துடும். ஸோ இப்போது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் உள்ளே சேர்த்துடலாம். இது கூட சிக்கன் கறி மசாலா. இது போட்டு நான் பண்ணதே கிடையாதுங்க. ஒரு நாள் கூட இந்த பொடியை வாங்கி போட்டு பண்ணது கிடையாது. எந்நேரமும் அந்த சீரகத்தூள், கரம் மசாலா தூளே நம்ம அஞ்சரை பெட்டியில் உள்ளதே தான் போட்டு போட்டு பண்ணுவேன். ஸோ இதை போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஸோ போட்டிருக்கேன். ஸோ பார்ப்போம். ஸோ நல்லா கிளறி விட்டுடலாங்க. உங்களுக்கு அப்படியே அந்த நான்வெஜ் ஸ்டைலில் சும்மா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இல்லாட்டி டேஸ்ட்டு மாறிடும். இப்போ வந்து நம்ம மஷ்ரூமை சேர்த்துடலாங்க.
மஷ்ரூமை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். ஏன்னா நமக்கு மஷ்ரூம்லேருந்தே நல்லா தண்ணி விடும். நம்ம ரெசிபிக்கு நீங்கள் எப்படி தொட்டுக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியை பொறுத்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பரட்டி விட்ருவோம். நல்லா பரட்டி விட்ட பிறகு நான் ஒரு 3/4 டம்ளர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு தொட்டுக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ மஷ்ரூம் எல்லாம் வந்து டக்குன்னு குக் ஆகக்கூடிய ரெசிபி. இமீடியட்டாக உங்களுக்கு அப்படியே சுருங்கி அப்படியே இதாயிரும். இப்போ நமக்கு மசாலா வாடை தரோவாக போகணும். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. மசாலாவை அந்த தண்ணியை செக் பண்ணுங்க. குடிச்சு பார்த்தேங்க, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டே அருமையாக இருக்குது. ஸோ இப்போ அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. நமக்கு அந்த வாடை போய் நல்லா குக்காகி வரட்டும். கலந்து விட்டுறலாங்க. ஸோ நல்லா தள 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 தளன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம லைட்டாக ஓப்பனில் இப்படி வச்சுருவோங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டாச்சுங்க. நமக்கு வாசம் போயிடுச்சு. இப்போ அடுத்ததாக சேர்க்கக்கூடியது க்ரீம். இது ஆப்ஷன் தாங்க. ஆனால் இதை சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ நீங்கள் க்ரீம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இப்போது மசாலா வாடை போனதுமே கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் சேர்க்க தேவையில்லை. இன்னும் ஒரே ஒரு கொதி வரட்டுங்க. க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா டன். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதுக்கு மேலே கொதிக்க தேவையில்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டிங்கன்னா ரெடி. நான் சூப்பராக கொத்தமல்லி தூவியாச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொதிக்க தேவையில்லை, ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பார்த்துருப்பீங்க. இந்த mushroom gravy எவ்வளோ சூப்பராக பண்ணிட்டோன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணாமல். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, தோசைக்கு, பூரிக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் புலாவ் கூடையும் தொட்டுக்கலாம். வேணும்னா சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நீங்கள் சூப்பராக இருக்கும். இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.